Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நாயகன் படத்தை பத்தி பேசலாம் வாங்க. நாயகன் படம் வந்து 38 வருஷம் ஆகுதுங்க. இன்னைக்கு பேன் இண்டியா அப்படி இப்படின்னு சொல்றாங்க. பேன் இண்டியாக்கு அப்பன் அப்படின்னா அது நாயகன் தாங்க. 4 வேரியேஷனில் 32 வயசுல நடித்த படங்க. கமலஹாசன் சின்ன வயசுல சக்திவேலுங்கிற பையன் அவங்க அப்பாவை கொன்ன போலீஸை கத்தியால் குத்திட்டு பாம்பேக்கு ஓடி போகிறாங்க. அங்கே வாப்பாங்கிறவர் எடுத்து வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி பார்த்தா போலீஸ்க்கும் இவருக்கு சின்ன மோதல் வருது. போலீஸ் ஸ்டேஷனில் இந்த சக்திவேலை அடித்து துன்புறுத்துறாங்க. அப்போதைக்கு போலீஸ் வந்து என்னை அட்ரா என்னை அட்றான்னு சொல்லுவாங்க. அப்போ கமலஹாசன் வந்து அப்படியே வந்து நான் அடித்தா நீ செத்துருவ, அந்த டயலாக் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குங்க.
நான் அடிச்சா நீ செத்துடுவ.
அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா தன்னை எடுத்து வளர்த்த வாப்பாவை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கொன்றாங்க. அப்போதைக்கு கமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவேசமாக போயிட்டு அந்த போலீஸை அடிச்சே கொன்றுவாருங்க. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்து கமலஹாசன், இன்னொரு பக்கத்து மணிரத்னம், அதுக்கும் மேலே ஒருத்தர் இருக்காருங்க ராஜா, இளைய ராஜா. அந்த பேக்ரவுண்டில் அப்படியே வச்சு வாசிப்பார், மனசு அப்படியே உருகுங்க. அதுக்கப்புறம் சக்திவேல் வந்து தான் கொலை பண்ண போலீஸ்கார் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அவங்க பையன் அவங்களுடைய பொண்டாட்டியை பார்க்குறாங்க. அப்படியே எமோஷன் ஆகி சில விஷயம் டைலாக்லாம் பேசுகிறாங்க. அது அவ்வளோ உருக்கமாக இருக்கும். கமலுடைய கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பேக்ரவுண்டில் இளையராஜா வேறு மியூசிக் போட்டு நம்மளை வந்து ரொம்பவே உருக வச்சிருவாங்க. அப்படியே வந்து கன்வே ஆகுது. ஒரு சக்திவேல் அப்படியே வேலுங்கிற ஒரு கதாபாத்திரத்தை அப்படியே மேலே வந்துட்டே இருக்காரு. அதான் வேலு நாயக்கர். அப்போதைக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் வருதுங்க. அந்த ஏரியாவில் இவருக்கு மதிப்பு கூடுது. எல்லாருமே உங்களை பார்த்து மரியாதையாக வணக்க வைக்கிறாங்க. டீ கடையில் டீக்கு காசு வாங்க மாட்டேங்கிறாங்க. அந்த இடத்துல தான் வேலு நாயக்கர் உருவாகிறாருங்க. படத்தோட ஹீரோயினை ஒரு ப்ராஸ்டிடியூட் இடத்துல தான் இன்ட்ரோடக்ஷனை கொடுப்பாங்க. அந்த இடத்துல சரண்யா வந்து 10ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு பொண்ணுங்க. அதில் கமலுக்கும் சரண்யாவுக்கும் உள்ள கான்வர்சேஷன் அவ்வளோ இயல்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இவருக்கு சரண்யா மேலே ஒரு லவ் வரலாம். அந்த லவ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாமல் அந்த கண்ணிலே ஒன்று காட்டுவாங்க. சரண்யா வந்து கமல் கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணுறது வித்தியாசமாக இருக்கும். இல்லைங்க உங்ககிட்ட பேசுனா எனக்கு அழுகதான் வரும்னு சொல்லும்போது கமல் வந்து சரி அழு அப்படிமாங்க. அப்படியே ஹக் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு தாலி கட்டி அப்படி பேக்ரவுண்டில் அப்படியே மியூசிக் வந்து ஜனனி பாட்டு ஸ்டார்ட் ஆகுங்க.
நீ ஒரு காதல்.
அப்புறம் தான் இருக்கிற இடத்துல தாராவி இடத்துல வந்து சேட்டுங்கிற ஒரு ஆள் வந்து அந்த இடத்த ஆக்கிரமிச்சு ஒரு பில்டிங் கட்ட வருவாங்க. இந்த வீட்டை இடிக்க வருவாங்க. அப்போதைக்கு கமல் அப்போதைக்கு தான் வேலுநாயக்கரை உருவெடுத்து ஒரு சம்பவம் ஒன்று பண்ணுவாங்க. அதுலேருந்து அவர் வேற மாதிரி ஒரு உருவெடுத்து ஒரு கூட்டத்துக்கு தலைவனாக ஒரு தளபதியாக மாறுவாருங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து என் குழந்தைய காப்பாற்றுங்க நாயக்கரேன்னு கத்துவாங்க. அந்த சீனில் கமலஹாசன் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு டயலாக் டெலிவரி ஆகட்டும், அந்த ஆட்டிடியூட் ஆகட்டும், அந்த சீனை வேற மாதிரி எடுத்து போயிருப்பார். அது ஒரு நார்மல் சீன் தாங்க. லைக் அந்த டாக்டர் கிட்ட வந்து சொல்லுவாங்க, இப்போ இந்த பொண்ணை நீங்கள் காப்பாற்றணும். டாக்டர் வந்து இல்லை இப்போ முடியாதுங்க, நாளைக்கு கொண்டு வர சொல்லுவார். அந்த இடத்துல எமோஷனலாக பேசி அவர் மிரட்டி அப்படியே ஒரு மாதிரி ஒன்று போவார். ஆம்புலன்ஸ் வாங்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், மக்களை காப்பாற்றணும் சொல்லிட்டு அந்த கன்வே பண்ணிட்டு அந்த பொண்ணை காப்பாற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் யாரை மிரட்டினாரோ அந்த டாக்டர்கிட்ட போயிட்டு நீ சூப்பர்யா, நீ படித்தவரியா, சாரியான்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி பிடிப்பாரு. அந்த சீன் அப்படி இருக்குங்க.
ஒரு உயிரை காப்பாத்திருக்கிற எங்களால முடியாது. நான் தப்பா நினைக்காத.
படத்தில் வந்து ஐயரே ஐயரேன்னு சொல்லுவாங்க கமலஹாசன் டெல்லி கணேஷை. அதுக்கப்புறம் கூட இருக்க ஜனகராஜ் ரோல் எல்லாமே அப்படி பெர்ஃபெக்டாக இருக்குங்க. பவர்ஃபுல் ஐகானிக் டைலாக் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் அடித்தா நீ செத்துருவேன், 4 பேர் நல்லா இருக்குன்னா தப்பு பண்ணலாம், இந்த மாதிரி டைலாக் முக்கியமாக நீங்கள் நல்ல வர கெட்ட வர எல்லா டைலாக்குமே ஒரு படத்தில் இருக்குது. அந்த டைலாகை வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னம் பிளேஸ் பண்ண இடமா இருக்கட்டும். ஏன்னா ஆக்சுவலாக மணிரத்னம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம் பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அன்வான்டாக எந்த டைலாக்குமே இருக்காது, அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சீனில் வந்து தன்னுடைய குடும்பத்தை அழிச்சிருவாங்க. குடும்பத்தைனா ஒய்ஃபை மட்டும்தான், சரண்யாவை கொன்றுவாங்க. அந்த சீனில் சரண்யாவை சுட்டு கொன்னுட்டு கமல் வந்து அப்படியே போய் சேலையோட முந்தானை பிடிப்பாங்க. அப்படியே முந்தானையை கைவிட்டுட்டு சரண்யா அப்படியே கீழே போயிடுவாங்க, கீழே விழுந்து செத்துருவாங்க. அந்த சீனில் எமோட் ஆகிட்டு கமலஹாசன் அழுவாங்க. பேக்ரவுண்டில் வழக்கம் போல் இளையராஜா பிஜிஎம், சொல்ல வார்த்தையே இல்லைங்க. நம்ம பொண்டாட்டி கொன்னுட்டாங்க, அட்லீஸ்ட் பையன் பொண்ணாவது உயிரோடு இருக்குன்னு சொல்லிட்டு வெளியூருக்கு அனுப்புவாங்க ட்ரெயினில். அப்போதைக்கு அது கமலோட பொண்ணு கேட்பாங்க, அப்பா அம்மா செத்ததுக்கு காரணம் நீங்கன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது கமலோட கண்ணில் வரக்கூடிய எக்ஸ்பிரஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த கண்ணுலேயே எல்லாமே தெரியுங்க. கண்ணை மூடுவார். பேக்ரவுண்டில் தென்பாண்டி சீமையிலே, இந்த தென்பாண்டி சீமையிலே சாங்லாம் பார்த்தீங்கன்னா கமலுக்கு நெருக்கமானவங்க சாவுறப்பெல்லாம் வருங்க. கமலோட அப்பா சாவும் போது இந்த பாட்டு வரும், கமலோட பொண்டாட்டி சரண்யா சாவும்போது இந்த பாட்டு வருங்க. அப்போதைக்கு உருவெடுத்து அப்படியே சக்திவேல் டு வேலு, வேலு டு நாயக்கர், அந்த ஏஜ்டு பர்சனாக அப்படியே உருவெடுத்து வருவார் கமலஹாசன்.
வணக்கம்.
ஒரு 32 வயசு இல்லைங்க, 60 வயசு கெட்டப், ஒரு 60 வயசு முதியவர் மாதிரி நடிக்கணுங்க. அது கமல் அழகா அக்யூரேட்டாக பண்ணியிருப்பாரு. முடி சீவலாக இருக்கட்டும், முக பாவனையாக இருக்கட்டும், வெத்தலை போட்டுக்கிட்டே இருக்கிற பல்லாக இருக்கட்டும், நடக்கிற நடையாக இருக்கட்டும், கை நடுங்கும், நடக்கும்போது ஒரு வாக் ஸ்டைல் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் ஒன்று பண்ணியிருப்பாரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போவே பண்ணிட்டாங்க கமலஹாசன், அந்த மாதிரி தான் இருக்கும். நாயக்கர் நாயக்கர் அந்த வேர்டு, அந்த சொல், அந்த வார்த்தை தான் அந்த படம் முழுக்க இருக்குங்க.
நாய்க்கர் வாயால பேர் வைக்கணும்.
பொண்ணா
பையன்.
தான் தான் இப்படி இருக்கும், பொண்ணு பையன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பையன் அந்த வழிக்கு வர ட்ரை பண்ணுவாங்க. பையன் வந்து அவர் ஒரு டைலாக் ஒன்று பேசுவார். அதை கமலஹாசன் கேட்டுட்டு இதுக்கு நீ உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஆக்டிங்கில் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அவங்க பையன் நடித்த நிழல்கள் ரவியாக இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், கூட இருக்கிற ஜனராஜா இருக்கட்டும், அவ்வளோ பெர்ஃபெக்டாக நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமல் வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட பேசுகிற ஒரு சீன் இருக்குங்க. அந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் முன்னாடி ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. அதாவது நீங்கள் படித்தவங்க பேசுகிறீங்க, நாங்கள் அப்படி கிடையாது, சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படின்ற ஒரு சீன் ஒன்று வரும்ல. அந்த சீனில் கமலோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா அந்த சீன் யூடியூப்பில் இருக்குது, தனியாகவே இருக்குது. படத்தை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருங்க. அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் தெரிஞ்சு அந்த மாதிரி படத்தில் இந்த மாதிரி சீனில் நடிக்கக்கூட ஒரே ஆள் வந்து கமல் தாங்க. இந்த ஜென்ரேஷனில் இப்போ இருக்கிற டாப் ஆக்டர்ஸ் வந்து இந்த மாதிரி சப்ஜெக்ட் உள்ள ஒரு கதையை தேர்ந்தெடுத்து நடிக்கிறதுல கண்டிப்பாக இன்றைக்கி யாருமே கிடையாதுங்க, அப்சல்யூட்லி கிடையாது. ஏன்னா இந்த படத்தை வந்து பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த சீனில் பார்த்தீங்கன்னா பொண்ணு சொல்லுவாங்க, எல்லாத்தையும் நிப்பாட்டிடுங்கப்பா, எல்லாத்தையும் நிறுத்துங்க சொல்லுவாங்க. அது கமல் டைலாக் சொல்லுவார் பாருங்க, நிறுத்துறேன், அவங்கள நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன் சொல்லிட்டு 3 to 4 minutes அந்த சீக்வன்ஸ் வருங்க. மணிரத்னம் அழகாக ரைட்டிங் ப்ராசஸ் அப்படி கொண்டு போயிருப்பாரு.
உங்க அம்மாவை நடு ராத்திரில சுட்டு கொன்னான் பார், அவன் நிறுத்த சொல்லு.
ஒரு சீனில் நிழல்கள் ரவிக்கும் கமலஹாசனுக்கும் ஒரு உரையாடல் இருக்குங்க. அந்த உரையாடலில் நிழல்கள் ரவியை ஹேண்டில் பண்ணுற கமலஹாசன் ஒன்று சொல்லுவார், நாயகரே அப்படின்ட்டு கமல் வந்து தன்னோட பையனை சொல்லுவார். அந்த இடத்துல வந்து நிழல்கள் ரவி வந்து ஒரு வேலை செய்ய போகிறாரு. அந்த வேலையை வந்து கமல் மனசு இல்லாமல் சரி பண்ணுறா அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த சீனில் வெத்தலை பெட்டியை எடுத்து நிழல்கள் ரவிட்ட கொடுப்பாரு. நிழல்கள் ரவி அதை வாங்கிட்டு அவர் ஒரு சிரிப்பு சிரிப்பாருங்க. சிரிச்சிட்டு வெத்தலை போடுவார். ஆனால் கீழே குனிஞ்சு போடுவார். அப்பா முன்னாடி அவ்வளோ மரியாதை. அந்த சீன் வந்து அப்படி கன்வே பண்ணியிருப்பாங்க.
நாயக்கர.
அந்த சீனுக்கு அப்புறம் நிழல்கள் ரவி பார்த்தீங்கன்னா இறந்துருவாங்க. அந்த இறந்துட்டு அந்த சீக்வன்ஸ் உள்ள அப்படியே வீட்டுக்குள்ள கொண்டு வருவாங்க. கமலஹாசனுக்கு இவர் இறந்தது தெரியாது, அதாவது தன்னோட பையன் இறந்தது தெரியாதா. மேலேருந்து மாடியிலேருந்து அப்படி வருவாருங்க. எல்லாருமே கமலஹாசனுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. கமலுக்கு ஒன்றுமே புரியாது, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்பாங்க. அப்படியே அவரே ஃபீல் பண்ணி அவருக்கே அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உணர்வு வருங்க. என் பையனுக்கு என்னாச்சுன்னு கேட்பாங்க. அந்த சீனில் கீழே புணமாக கிடப்பாங்க. மாலை போட்டு மரியாதை பண்ணி மக்கள் எல்லாம் அழுவாங்க. மேலேருந்து அந்த கேமரா ஆங்கிளை காட்டியிருப்பாங்க. கமல் மாடியில் நிற்பாங்க. கமல் பார்த்துட்டு ஒன்று பண்ணுவார் பாருங்க. அப்படியே கீழே இறங்கி வந்து பையனோட முகத்தை பார்த்துட்டு ஒரு கிரையிங், ஒரு அழுகை ஒன்று பண்ணுவார். அந்த அழுகை வந்து நிறைய பேர் மிமிக்ரி பண்ணி பார்த்துருப்பீங்களே, அந்த அழுகை வந்து நாயகன் படத்தில் வந்ததாங்க. அந்த சீன் அப்படியே டக்குன்னு முடிஞ்சிருங்க. அதில் மிகப்பெரிய பலமே அழுதுட்டு ரொம்ப நேரம் கொண்டு போகாமல் டக்குன்னு அந்த சீனை கட் பண்ணிட்டு அடுத்த சீனுக்கு மூவ் ஆயிடுவாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கமலுக்கு நெருக்கமானவங்க சாகும் போதெல்லாம் தென்பாண்டி சீமையில பாட்டு வரும். இளையராஜா அந்த வாசிப்பார், அந்த மியூசிக்கை அப்படியே லிரிக் வரும் தென்பாண்டி சீமையிலன்ட்டு. கலங்காத மனசு கூட கலங்கிருங்க இந்த மாதிரி ஒரு சீனுக்கு.
ஒரு கட்டத்தில் தன்னோட பொண்ணு தன்னை விட்டு போயிடுவாங்க. அப்படியே கட் பண்ணி பார்த்தா அப்படியே நாயக்கர் வாழ்க்கை அப்படியே போயிட்டே இருக்கும். வழக்கமான சில சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு போலீஸ் வந்து நாயக்கரை பிடிச்சி ஆகணும் தீவிரமாக இருப்பாங்க. அந்த போலீஸ் யாருடா அப்படின்னு அவங்க வீட்டை தேடி கமலஹாசன் போவாங்க. அந்த சீனில் அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அங்கே ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று பார்ப்பாங்க. அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் யார் அப்படின்னா தன்னோட பொண்ணுங்க. தன்னோட பொண்ணோட புருஷன் தான் அந்த போலீஸுங்க. அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் பார்த்ததுக்கப்புறம் கமல் ரியாக்ஷன் வந்து அப்படி இருக்குமா? அந்த பொண்ணு யாரான்னு வந்து பார்த்தா தன்னோட அப்பா. அந்த பொண்ணு நடிக்கிற நடிப்பாக இருக்கட்டும், கமலுக்கு அது ரியாக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த சீனை எழுதின மணிரத்னம் எப்படி எழுதியிருப்பான்னு தெரிலங்க. ஏன்னா அந்த சீனில் வந்து கமலஹாசன் வந்து 4வது வேரியேஷனில் இருப்பார். அதாவது சின்ன வயசு கமல் ஒரு கொஞ்சம் 25 26 வயசு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 55 54, அதுக்கப்புறம் 65 68 அந்த சம்திங்கில் இருப்பாங்க. லைட்டாக தலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வழுக்க மாதிரிலாம் இருக்குங்க. அந்த சீனில் வந்து தன்னோட பொண்ணை பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு பல வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறாங்க. பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்ணுக்கு பையன் இருக்கான். அந்த பையனை பார்க்கணும், அந்த பொண்ணு அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த சீனில் டைலாக்கே கிடையாது, அழுதுகிட்டு கண்ணீர்லாம் வராதுங்க. ஒரு மாதிரி எமோட் பண்ணியிருப்பாரு டிஃப்ரெண்ட்டாக. இதனால தான் இவர் உலக நாயகனா விண்வெளி நாயகனா தெரியல. 33 வயசில் தன் வாழ்நாளில் உள்ள கம்ப்ளீட் ஒரு எமோஷனை அந்த சீனில் கன்வே பண்ணியிருப்பார் 33 வயசில் அந்த நடிகர் கமலஹாசன். அப்படியே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தன்னை பிடிக்கிறதுக்காக, கமலஹாசனை பிடிக்கிறதுக்காக அவங்கள சம்மந்தப்பட்ட மக்கள், ஏழை மக்கள் எல்லாத்தையும் அடித்து நொறுக்குவாங்க. கமலுக்காக சில பேர் உயிரெல்லாம் விடுவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பொறுக்க முடியாமல் கமலஹாசன் வந்து சரண்டராக ட்ரை பண்ணுவார். அப்போதைக்கு ஒரு ஃபோன் கால் பண்ணுவார் எஸ்பிக்கு, அதாவது தன்னோட மருமகனான நாசருக்கு. அந்த ஃபோன் கால் எடுக்கிறது யாருன்னா தன்னோட பொண்ணுங்க. அந்த ஃபோன் காலை வந்து ஹலோன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு அப்பா நீங்கள் தானே அப்படின்னு சொல்லும்போது கமல் கண்ட்ரோல் பண்ணி அழுகையை கண்ட்ரோல் பண்ணி பேசுவார். இல்லைம்மா நாளைக்கு என்னுடைய பொண்டாட்டி என்னோட நீலான்னு சொல்லிட்டு உன்னோட அம்மாவுக்கு திதிமா, அந்த திதி முடிச்சோன்னே எஸ்பியை வர சொல்லு, நான் வந்து சரண்டர் ஆகிக்குன்னு சொல்லுவார். அந்த சீனில் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் வந்து அப்படி நடிப்பா அப்படின்ட்டு அந்த பொண்ணாக இருக்கட்டும் அவங்க அப்பா கமலாக இருக்கட்டும் அப்படி நடிச்சிருப்பாங்க.
நாளைக்கு என் நீலா உங்க அம்மாவோட திதி.
அதுக்கப்புறம் என்னங்க, நாசர் வந்து கமலஹாசன் அரெஸ்ட் பண்ணிட்டு கொண்டு போகிறாங்க ஜெயிலுக்கு. அப்போதைக்கு நாசருக்கும் கமலுக்கும் ஒரு உரையாடல் இருக்குங்க. அப்போதைக்கு தான் நாசருக்கு தெரியுது வேலு நாயக்கர் வந்து கெட்டவர் கிடையாது, நல்லவர் தான், நல்லது பண்ணியிருக்காங்க சொல்லிட்டு வேலு நாயக்கர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுவார். இந்த மாதிரி நாளைக்கு நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு வருவீங்க, உங்கள் மக்கள் வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது, நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு அப்படி நடந்து போவார் நாசர். அப்படியே திரும்பி எனக்கு இன்னொரு உதவி பண்ணுறீங்களா, நாளைக்கு வந்து உங்கள் பேரனை நீங்கள் வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லும்போது கமல் கண்ணுலேயே ஆமான்னு சொல்லுவாருங்க.
அப்புறம் கமலஹாசன் கோர்ட்டுக்கு வந்துடுவாங்க, உள்ளேயும் போயிடுவாங்க. உள்ளே போகும்போது தான் அவங்க பேரனை பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஒரு மாதிரி கண் கலங்கி அழுதுட்டு உன் பேர் என்னப்பான்னு கேட்கும்போது அந்த பையன் சொல்லுவான் சக்திவேல் அப்படின்ட்டு. கமல் அப்படி வழக்கம் போல தாங்க டைலாக்கே பேசாமல் கண்ணிலே பேசுறது. பேசிட்டு போகும்போது அந்த பையன் கேட்பான், நீங்கள் நல்லவரா கெட்டவரான்னு கேட்டுட்டு கமல் சொல்லுவார், தெரியலையப்பான்னு சொல்லுவாங்க. போயிட்டு உள்ளே போயிட்டு ஜட்ஜ்மெண்ட்லாம் வந்துடும். கமல் வந்து நிரபராதி, எந்த விதமான ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வருவாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா அப்பாடா அவ்வளோதான்டா சூப்பரா கமலஹாசன் வெளியே வந்துட்டாரா அவ்வளோ சொல்லும்போது டக்குன்னு கூட்டத்தில் ஒரு அந்த சொன்ன பார்த்தீங்களா ஆரம்பத்தில் கமலஹாசன் வந்து ஒரு போலீஸை வந்து கொன்றிருப்பார். அவரோட பையன் மனநிலை பாதிக்கப்பட்ட பையன் கமலஹாசனை சுட்டு கொன்றுவார். நெத்தி போட்டு சுடுவாங்க. கமல் அப்படியே சாய்வாங்க. நாலாவதாக சாவும்போது அதாவது நாலாவது அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க அப்பா இழந்தார், ரெண்டாவது பொண்டாட்டி இழந்தார், மூணாவது பையன் இழந்தார், நாலாவது அவரே இழக்கிறாரு. வழக்கம் போல ராஜா தென்பாண்டி சீமையில சாங்க பேக்ரவுண்ட் ஓட விட்டு எல்லாரையும் அழ விடுறாருங்க.
தென்பாண்டி சீமையிலே.
அப்படியே முடிஞ்சு எழுத்து இயக்க மணிரத்னம் வருங்க. 40 வருஷம் ஆக போகுது இந்த படம் வந்து பேன் இண்டியா அளவுக்கு எடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கதையும் திரைக்கதையும் இருக்கக்கூடிய ஒரு படம் தான் நாயகன். இந்த நாயகனுக்கு முன்னோடி ஒரு சின்ன இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா காட்ஃபாதருங்க. இந்த நாயகன் தான் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவுக்கும் ஒரு பெரிய முன்னோடிங்க. சொல்லப்போனால் இந்திய சினிமா கூட சொல்லலாங்க, சரிங்களா? ஏன்னா எல்லாருமே பாலிவுட்டாக இருக்கட்டும், கோலிவுட்டாக இருக்கட்டும், டோலிவுட்டாக இருக்கட்டும், எல்லா ஊர்லேயுமே சொல்லக்கூடிய ரொம்ப ஃபேவரட்டான மூவி அப்படின்னா அது நாயகன், நாயகன், நாயகன் தான்.
யாரடித்தாரோ யாரடித்தாரோ.
ஏன்னா ரஜினிகாந்தே சொல்லியிருக்காரு ஒரு இன்டர்வியூலையும் ஒரு ஸ்டேஜ்லேயும் சொல்லியிருக்காருங்க. படத்தை பார்த்துட்டு கமல்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாராமா ரஜினிகாந்த், கமல் நேற்று அடித்த சரக்கோட போதை கூட தெளிஞ்சிருச்சு, ஆனால் அந்த வேலு நாயக்குடைய போதை தெளியவே இல்லையப்பான்னு சொல்லுவார்.
தெரியல. உடனே கமலுக்கு ஃபோன் பண்ணிட்டு ஆப் பண்ண கமல் சார் சொல்லுங்க ரஜினி அப்படின்னாரு. 3 பெக்கை விட வேலு நாயக்கர் போதை அதிகமாக இருக்குது.
அந்த மாதிரி தான் நீங்கள் இந்த படத்தை பார்த்தா இதோட தாக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப நாள் ரொம்ப மணி நேரம் கண்டிப்பாக உங்கள் மனசு வந்து அப்படி இருக்குங்க. இந்த படத்தோட ஞாபகங்கள் அப்படி வந்துட்டே இருக்கும். அவ்வளோ பெரிய படத்தை இயக்குனர் மணிரத்னம்ங்க. அவரை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இளையராஜா அப்படிப்பட்ட மியூசிக் எப்படி போட்டாருன்னு தெரியல. ஏன்னா அவர் தான் ராஜா. கமலஹாசன் என்ன மாதிரி ஒரு ஆக்டிங்க, என்ன மாதிரி ஒரு ஆக்டருங்க. எல்லா விதமான ஆக்டிங்கும் அந்த சின்ன வயசுல கொடுத்துட்டாருங்க அவர். அதனால தான் அவர் வந்து உலக நாயகன் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் விண்வெளி நாயகங்கிற ஒரு அழகான பட்டத்தை சுமந்துக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தை கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணும். அதுதான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பமும் கூடங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்டுன்னு சொல்லிட்டேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.